Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்று நம்மோடு காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளரும் கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியினுடைய எம்எல்ஏவுமான தாரகை கத்பர்ட் இணைந்திருக்காங்க. வணக்கம் மேடம்.
வணக்கங்க, எப்படி இருக்கிறீங்க?
ரொம்ப நல்லா இருக்கிறேன் மேடம். மேடம், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், அது காங்கிரஸுடைய தொகுதி, ஏன் விட்டு கொடுத்துட்டீங்க?
நியாயமான கேள்வி. ஹைகமாண்ட் எடுத்த முடிவுக்கு நாங்கள் என்றைக்குமே பதில் சொல்கிறதுக்கு நாங்கள் இருக்கக்கூடிய ஈவன் எம்எல்ஏஸாக இருந்தாலும் நாங்கள் அதை அவங்க எதுவும் பார்க்காம சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏதோ அது சொல்ல, ஏன்னா ஹைகமாண்ட் எடுத்த முடிவுக்கு நாங்கள் எதுவும் பதில் சொல்ல முடியாது இல்லையா? அவங்க என்ன முடிவில் எடுத்திருக்காங்கன்ட்டு நான் தெரியும். ஏன்னா ஒரு வேளை மேபி என்னுடைய குருநாதர் நான் சொல்லக்கூடியது EVK Elangovan அவர்களே தான். என்ன அவர் வந்துட்டு நான் அவரோட பேனலில் தான் நானும் இருந்தேன். என்னை வந்துட்டு ஒரு பொண்ணாக அவருடைய மகளாக தான் என்னை பார்த்தாரு. ரொம்ப என்னை லிஃப்ட் பண்ணாங்க. அந்த ஃபேமிலிலையும் நான் ரொம்ப ஐக்கியமானவரை பற்றி. அவருடைய ஈவேரா அவரோட பையன் அவன் இறந்த அது திருமகன் இறந்த டைம்லேயும் நாங்கள் அவரை செல்லமாக ராம் என்று சொல்வோம். அவரும் எனக்கு ஒரு கூட பிறந்த ஒரு சகோதரராக இருந்தார். ஸோ ரெண்டு இழப்பும் ஒரே வீட்டில் நடந்த டைமில் அது வந்துட்டு ஈவன் பர்சனலாக என்னாலையும் அக்செப்ட் பண்ண முடியலை, எங்கள் கட்சியாலையும் அக்செப்ட் பண்ண முடியலை. அப்போ ஈரோடில் வந்துட்டு நிறைய பேர் போட்டி போட்டார்கள். நிறைய காங்கிரஸ்காரர்கள் கேட்டாங்க. ஈவன் சம்பத் அவர்கள், அதாவது சஞ்சய் சம்பத் அவரும் வந்துட்டு, ஆனால் அவர் கேட்கல. பட் அவருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது எல்லாருடைய கட்சிக்காரவங்க எல்லாரும் இது பண்ணாங்க. ஆனால் அவர் இன்ட்ரெஸ்ட் காமிக்காதனால அவர் வேண்டாம் அப்படின்ட்டு, ஏன்னா இன்னொரு இழப்பை சந்திப்பதற்கான திடம் இன்னும் அந்த ஃபேமிலிக்கு இல்லை. அதனால ஒருவேளை எடுத்த முடிவாகவும் இருக்கலாம். எனக்கு அது தெரியலை. ஸோ தெரியாததை பற்றி நான் கமெண்ட் பண்ணுறது சரியில்லை.
நான் ஒருபோதும் வசதியான வாழ்க்கை வாழ்ந்தவர் இல்லை அப்படின்னு ஒரு பிரதமர் சொல்றாரு.
வேற எவ்வளோ சொல்லுங்க.
பிரதமர் மோடி அவர்கள் சொல்றாங்க.
ம்
ஓப்பனா இன்டர்வியூல கொடுக்குறாங்க.
ம் ஒருபோதும் வசதியான வாழ்க்கை வாழ்ந்ததில்லை. டீ கடையில் நான் வேலை பார்த்து கொண்டிருந்தேன். அதுக்கான ப்ரூஃபை அவர்கள் தர வேண்டும். டீ கடையில் வேலை பார்த்ததுக்கான ப்ரூஃப் அவர் தரணும். அது இன்னும் தர
அதுக்கு டீ கடையில வேலை பார்த்துக்கலாம் சர்டிபிகேட் ஆக்கலாம்
சார், அது ஒரு ஃபோட்டோவை காமிக்க சொல்லுங்க சார். ஏமாட்டு பேர் வழின்னா அவரை மாதிரி ஒரு ஏமாட்டு பேர் வழியை நம்ம பார்க்க முடியாது. 1.5 லட்ச ரூபாய்க்கு கோட்டு சூட்டும் 10 லட்ச ரூபாய்க்கு கோட்டு சூட்டு போடக்கூடியவர் வசதியான வாழ்க்கையில் வாழ இல்லையா? மஷ்ரூம் சூப்பை தான் இதை எத்தனை 3 லட்ச ரூபாய்க்கு மஷ்ரூம் சூப்பு அவர் குடிக்கிறாரு. எல்லாமே வந்துட்டு தானே இருக்கு சார்.
அப்படின்னு சொல்றீங்க மேடம். எனக்கு
அப்படி நான் கேட்குறேன் சார், தனி விமானம் அப்படியா இருந்தோன்னா பேசஞ்சர் விமானத்தில் அவர் வர வேண்டியதானே? எதுக்காக அவருக்கு இவ்வளோ ப்ரொடெக்ஷன்? நான் வசதியான வாழ்க்கையை வாழ எங்கள் தலைவர் ராகுல் காந்தி சொல்லுங்க சார், நாங்கள் ஏற்றுக்கிறோம் வந்துட்டு. தன்னுடைய சொத்தை அனைத்துமே இந்தியா திருநாட்டுக்காக தானம் வார்த்த குடும்பம் நெஹ்ரு அவர்களுடைய குடும்பம்.
இவர் எந்த சொத்தை இந்தியாவுக்காக தானம் வார்த்தாரு? எல்லா சொத்தையும் தன்னுடைமையாக்கி கொண்டிருக்கிறார். எல்லா சொத்துக்களையும் வந்துட்டு விட்டு கொண்டிருக்கிறார். அதாவது காங்கிரஸ் ஏற்படுத்தி கொண்ட எல்ஐசி ஆக பப்ளிக் செக்டர்ஸ், எந்த பப்ளிக் செக்டர்ஸ், நெய்வேலி,
இல்ல, அது தனியார் மயம்ங்கிறது ஒரு பெரிய சப்ஜெக்ட். பட் இவரு
அதுலலாம் வரணும் சார். நீங்க சொன்னதுக்கு சேர்த்து நான் ரிலேட்டட் பண்ணி தான் சொல்றேன். நான் எல்லாத்தையும் வந்து விட்டு அந்நிய நாடுக்கு விட்டு கொண்டிருக்கிறார். அப்படின்னா கொஞ்ச நாள்ல வந்துட்டு என்ன ஆகும்னா, இந்தியா வந்துட்டு அந்நிய நாட்டிற்கு முன்னாடி பிரிட்டிஷ் நம்மளை ஆண்ட மாதிரி இனி அந்நிய நாடு நம்மளை ஆள போகுது. இதுதான் இது நடக்க போகுது. இவர் நீங்க சொன்னீங்கல்ல, இவர் எந்த வசதியமான வாழ்க்கையை வாழவில்லை. சரி சார், இவர் அடுத்த கண்ட்ரீஸுக்கு இல்லைன்னா இந்தியன் தமிழ்நாட்டுக்கு சவுத் இந்தியாக்கெல்லாம் இல்லைன்னா மற்ற இதுக்கெல்லாம் போவார்ல. சாதாரண பேசஞ்சர்ஸ் விமானத்தில் போக சொல்லுங்க, இல்லைன்னா ட்ரெயினில் போக சொல்லுங்க சார். எதுக்கு அவர் ஃப்ளைட்டு தனி விமானத்தில் போகணும்? எதுக்கு வந்துட்டு 10 லட்ச ரூபாய்க்கு ட்ரெஸ் அவர் போடணும்? செகண்ட் சார், செகண்ட் சரி சார், சரி அவர் சரி, அவர் போடலைன்னே வைப்போமே, உங்க வாதத்துல அவர் போடலை.
உண்மையாவே அவ்வளோ காஸ்ட்லியா போடுறாங்களா மேம்? நீங்க இவ்வளவு சொல்றீங்க, அவ்வளோ காஸ்ட்லியா போடுறாரா மேடம்?
ஆனா இன்னைக்கு வந்துட்டு ஒரு இன்டர்வியூ ஒரு ப்ரோக்ராம், ஒரு பிரதமர், நான் வந்துட்டு ஒரு பிரதமரை இருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பிரதமர் இன்னைக்கு 10 நிகழ்ச்சியில மினிமம் ஒரு 5 நிகழ்ச்சியிலே கலந்துக்குவார். சில டைம் 5 நிகழ்ச்சிக்கு அடுத்த செகண்ட் அடுத்த செகண்ட் ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிட்டே வருவார். ஒரு ட்ரெஸ்ஸு வந்துட்டு ஆவரேஜாக ஒரு 3000 ரூபா கணக்கு போடுங்க. அந்த ஒரு நாள் போட்ட ட்ரெஸ்ஸை திரும்ப எந்த ஃபோட்டோலையும் நான் டிவியில் நான் பார்த்ததும் கிடையாது. ஆவரேஜாக 5 ட்ரெஸ்ஸு மாற்றினா ஆச்சுன்னா 3000 ரூபா குறைஞ்சபட்சமே போடுவோம். 3000 ரூபான்னா ஒரு நாளைக்கு அப்போ எத்தனை ரூபாய்க்கு ட்ரெஸ் அவர் மாத்துறாரு? 5 ட்ரெஸ்ஸில் 15,000 ரூபாய். நம்ம எல்லாம் ஒரு ட்ரெஸ்ஸை காலையில் போட்டால் நைட்டு தான் வந்து போய் மாத்திரம் வந்துட்டு. இதே ட்ரெஸ்ஸு நான் அடுத்து வாஷ் பண்ணி அடுத்து 10 நாள் கழிச்சு பார்த்தாலும் இதே ட்ரெஸ்ஸை தான் இங்கே ஏதாவது இதில் பார்க்கலாம். ஆனால் இவர் நம்ம சாதாரண மக்களுக்கு புரியுற மாதிரியே நான் கேட்குறேன். இவர் போடக்கூடிய ஷூ இப்போ நோட் பண்ணுங்க, என்ன பிராண்டு போடுறாருன்னு தெளிவாக அதில் இருக்கும். அந்த ஷூ எத்தனை ஷூ அவர் மாற்றி மாற்றி போடுறாரு ஒரே நாளில். நீங்கள் பாருங்க, ஷூவோட விலை எத்தனை ரூபான்னு பார்ப்போம். சாதாரண குறைஞ்ச ஷூக்கே போவோம். நீங்கள் சொல்ல மாதிரி நம்ம சொல்கிற மாதிரி லட்சக்கணக்கில் போக வேண்டாம். டெய்லி அந்த 5 ட்ரெஸ்ஸுக்கு 5 ஷூ போடுறாரு. 2000 ரூபாய் ஷூன்னு வச்சாலும் 5 ட்ரெஸ்ஸுக்கு என்ன ஆகுது? 10,000 ஆச்சா? ஸோ 15 + 10 25,000. 25 அதாகிற 25 இன்ட்டு அது ஒரு வாட்சை பாருங்க. சில டைம் வாட்ச் போடுவார், சில டைம் போட மாட்டார்.
மேடம் நீங்க நல்லா நோட் பண்ணியிருக்கீங்க மேடம்.
நான் வந்துட்டு அதான் சொல்றேன். ஸோ இதெல்லாம் நீங்கள் 25,000 இன்ட்டு 30
ஆனா ரிட்டன் ஒரு 1 இயர்ல ஒன்ஸ் கூட ரிப்பீட் பண்ண மாட்டாரா?
இல்லை சார், நான் எதுவுமே நான் பார்த்தது இல்லை சார். அதான் சார் 30 இன்ட்டு 25, நம்ம கணக்கில் கொஞ்சம் வீக்கு. எவ்வளோ வருது? Just calculate. சாதாரண ஒரு சம்பளம் எம்பி சம்பளம், ஒரு எம்பி வாங்கக்கூடிய ஒருத்தருக்கு இவ்வளோ ஸ்பெண்ட் பண்ண முடியுமா? நான்லாம் நமக்கெல்லாம் வந்து பண்ண முடியலையே. அதுக்கப்புறம் இவர் போடக்கூடிய இது காரு, எந்த கார்ல போறாரு?
இவருக்குன்னு தனி கார் வாங்கியிருக்கிறாங்க, இவருக்குன்னு தனி விமானம் வாங்கியிருக்கிறாங்க, பிரதமர் பயணிக்க வேண்டும் என்று.
அந்த செக்யூரிட்டிலாம் இருக்கக்கூடாதா என்ன?
அப்போ சார் சாதாரண வாழ்க்கை வாழ்றது எதுக்கு செக்யூரிட்டி? சார் நெஹ்ரு அவர்கள் இருந்தார்கள், இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள்.
அந்த காலம் வேற, இந்த காலம் வேற மேடம். நம்ம மன்மோகன் சிங்லேருந்து இங்கே பார்க்கலாம்.
ஏங்க நாட்டை தன்னுடைய சொத்து அனைத்தையுமே இந்தியாவுக்காக கொடுத்தவர். அதாவது லண்டன்ல படிக்கிற டைம்ல, ஆக்ஸ்போர்ட்ல படிக்கிற டைம்ல என்ன ஆச்சுன்னா, கார் வந்துட்டு எல்லா அந்த இதை சுத்தியே நிக்குமா நெஹ்ருவுக்கு. நீ நம்ம வரலாறு படிச்சிருக்கிறோம் இல்லையா? அதாவது 10 கார் வந்துட்டு எந்த கேட்ல அவர் எந்த கேட்ல வரேன்னு தெரியல, ஒவ்வொரு கேட்லயும் 3-4 கார் நிக்குமா அவருக்கு. எந்த அப்படி அவரோட மோதிலால் நேரு அவரை வச்சாரு. அதுக்கப்புறமா ராணி குடிக்கக்கூடிய ஸ்விம்மிங் பூல் மாதிரி தன்னுடைய மகனுக்கும் ஸ்விம்மிங் பூல் அப்படி மாதிரி ஒரு பெரிய இது வேணும், அவங்க சாப்பிட்ற மாதிரி உள்ள சாப்பாடு தன்னுடைய மகனுக்கு வேணும்னு சொல்லிட்டு அதே செஃப்பை இங்க கொண்டு வந்துட்டு நெஹ்ருக்காக வச்ச பரம்பரை எங்க காங்கிரஸ் பரம்பரை. அந்த பரம்பரையில உள்ள சொத்துக்கள் அனைத்தையுமே கொடுத்தது, இந்தியாக்காக தானம் வார்த்தது எங்களுடைய காங்கிரஸ் பரம்பரை. அந்த டிஎன்ஏல வந்தவர் தான் எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி. இன்னைக்கு அவர் எவ்வளவு சிம்பிளா இருக்கிறாரு. செக்யூரிட்டியை விடுங்க, இன்னைக்கு எவ்வளவு சிம்பிளா இருக்கிறாரு. நெஹ்ரு அவர்கள் 10 ஆண்டு காலம் சிறையில் இருந்தார். இந்திரா காந்தி அம்மையார் சுட்டுக் கொன்னார்கள், ராஜீவ்காந்தி அவர்களை சுட்டுக் கொன்னார்கள். அப்படி இருந்தும் தன்னுடைய 3 குடும்பத்தில் அனைத்தும் திரும்பவும் அரசியலுக்கு வந்திருக்கிறார்கள். இவ்வளவு செக்யூரிட்டி இருந்த பிறகும் சாதாரண மக்களுடன் கூட உயிருக்கு பயம் இருந்த பொழுதும் சாதாரண மக்களுடன் மக்களாக பழகிறார், நடக்கிறார், எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். மோடி அவர்களுக்கு என்ன த்ரெட் இருக்கிறது? அவர் ஏன் ஒரு இன்டர்வியூ கூட கொடுக்க மாட்டேங்கிறார்?
போட்காஸ்டுக்கெல்லாம் கொடுத்துருக்காரு மேம். வரிசை இப்போ கூட ஒன்று கொடுத்துருக்காரு. அதில் கூட சொல்லியிருக்காரு, நான் மனிதன் தான், கடவுள் இல்லை, அதனால் நான் தவறுகள் செய்வேன், ஆனால் நான் திருந்திக் கொள்வேன் அப்படின்னு இன்டர்வியூவில் தான் சொல்லியிருக்காரு.
சார் இன்டர்வியூ சார் மொத்தம் அவர் வந்துட்டு பதவியேற்று எத்தனை நாள் எத்தனை இன்டர்வியூ கொடுத்துருக்கிறாரு?
போட்காஸ்டில் இன்டர்வியூவில் தான் கொடுத்துருக்காரு.
அதுக்குன்னே ஒரு தனி ப்ரிப்பரேஷன் எடுக்கணும். இப்போ நீங்கள் ராகுல் காந்தி கிட்ட போங்கங்க, டக்கு டக்குன்னு கொடுப்பாரு ஃப்ளோவை. எப்போ you can anyone can come and meet மீங்கிற மாதிரி தான் அவர் வச்சிருக்கிறாரு. மன்மோகன் சிங்கை பற்றி பேசுறீங்களா? மன்மோகன் சிங் எத்தனை இன்டர்வியூஸ் எல்லாம் கொடுத்தாரு. அவர் வாழ்ந்தாருங்க சாதாரண வாழ்க்கை. அவருக்கு வீட்டை நம்ம பார்த்தோம்ல, இறந்த டைம்ல அவர் எவ்வளோ சிம்பிளா இருந்துச்சு. பாரதத்தை ஆண்ட ஒரு பிரதமருடைய வீடு எவ்வளோ சிம்பிளா இருந்து, எவ்வளோ அந்த அவங்க ஒய்ஃபெல்லாம் எவ்வளோ இதாக இருந்தாங்க. இதுதான் சார் காங்கிரஸ். இது என்ன பிஜேபிக்காரரோட வீடு இதெல்லாம் பாருங்க, சொல்லுங்க நீங்களே அதுக்கு அப்படியே உங்கள்கிட்ட நீங்கள் சொல்ல வேண்டியது. அந்த நான் கேட்ட கொஸ்டினுக்கு நீங்கள் தான்.
பாஜக காரங்கெல்லாம் அவ்வளோ வசதியாவா இருக்காங்கங்கிறீங்க?
சாதாரண கவுன்சிலரே போடுற வசதி பாருங்க, பெரிய இதெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. ஒரு இந்த காரில் வராங்க, நீங்களே பாருங்க. ஆனால் காங்கிரஸ்காரன் வந்துட்டு இன்னைக்கும் எப்படி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நான் ஒரு காங்கிரஸ் எம்எல்ஏ, நான் எப்படி இருக்கிறேன்?
சாதாரண ஈவன் தோ நல்ல ஒரு வெல் டு டூவில் தான் வந்திருக்கிறார். But we are leading a normal life.
இல்லை, அவர் சொல்றாருங்க, நான் மனிதன் தான், தவறு செய்யலாம், நான் கடவுள் கிடையாது அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்கொண்டு தானே ஆகணும்.
Sir, நான்
இனி மாற்றம் இந்த நாள்ல இருந்து, இந்த இன்டர்வியூக்கு பிறகு கூட அவர் பெரிய மாற்றத்தை கொண்டு வரலாம்ல.
10 வருடம் மாறாத 10 வருடம் ஆட்சி செய்து குஜராத்தை மத கலவரத்தால் கொண்டு வந்து எத்தனை பேரை கொன்ற ஒரு அரக்கர் இன்னும் மாற போறாரா? இனி இது என்ன நாடகத்துக்காக?
நம்பிக்கை இல்லையா உங்களுக்கு?
எந்த எனக்கு சார் இனி எந்த நம்பிக்கையில சார் என்ன சொல்றீங்க?
மாறுவார் நம்பிக்கை இல்லையா?
இன்னும் இப்படியெல்லாம் பண்ணினவர் இனி எந்த நாடகத்துக்காக அவர் இப்படி பண்றாருன்னு தெரியாது. அடுத்த ஒரு டிராமாவா அரங்கேற்றி கொண்டிருக்கிறார். அந்த அரங்கேற்றத்தினுடைய அந்த அடுத்த டிராமாவின் அரங்கேற்றத்திற்கான முதல் படிதான் இந்த இன்டர்வியூ.
ரொம்ப மகிழ்ச்சி மேடம்.
நன்றிங்க.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.